இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிர்களுக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா கடன் அப்படின்னு சொல்லலாம். மனிதர்களுக்கு பல கடன்கள் இருக்குது. அந்த கடன்லேயே ரொம்பவே முக்கியமான ஒரு கடன் அப்படின்னா பொருளாதார ரீதியான கடன். இந்த கடன் வாங்காத மக்களே கிடையாது அப்படின்னு நாம சொல்லலாம். இளமை பருவத்தில் கணக்கு போடும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பன்ட்ட வாங்கின கடனானது இன்னைய வரைக்கும் வட்டி மேலே வட்டியா முதுமை பருவம் முடிஞ்சு கூட தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு பலரும் வருத்தப்படுவது உண்டு. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த இறைவனை நம்ம வணங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கடன் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சோழர்களுடைய காலத்துல சோழ சக்கரவர்த்தியா விளங்கிய குலோத்துங்க சோழனால கட்டப்பட்டது இந்த திருக்கோயில் அப்படின்னு சொல்றாங்க. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு தலங்கள்ல நூத்தி ஐம்பத்தி எட்டாவது திருத்தலமா இந்த தலமானது விளங்குது. காவிரியோடைய தென்கரையில அமையப்பட்டிருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி ஏழு தலங்கள்ல தொண்ணூத்தி ஐந்தாவது திருத்தலமா இந்த திருச்சேறை திருத்தலமானது விளங்குது. கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய ராஜகம்பீரமான ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள நுழைஞ்சோடனே நம்மளுடைய கண்ணுக்கு கொடிமரமானது தெரியுது. அதற்கடுத்ததா முதல் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அலங்கார மண்டபமானது இருக்கு. இந்த மண்டபத்தை தாண்டி இறைவன் அருளக்கூடிய கர்ப்பகிரகத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா இறைவனுடைய கருவறைக்கு முன்பாக விநாயகரானவர் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு முதன்மையானவராக இருந்து அருள் பாலிக்கிறாரு. அவரை வணங்கிட்டு அவர் அருகிலேயே இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் நம்ம வணங்குறோம். அதற்கடுத்து இந்த திருக்கோயிலுக்குள்ளார எங்களை அனுமதித்த துவார பாலகர்களுக்கு நன்றியை செலுத்திட்டு இறைவனான செந்நெறியப்பர் சாரபரமேஸ்வரரை வேண்டுகிறோம். தமிழகத்துல வெகு சில கோயில்கள்ல மட்டும்தான் இறைவன் சுயம்புமூர்த்தியா எழுந்தருளி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. அந்த வகையில அந்த பட்டியல்ல இந்த திருச்சேறை திருத்தலமும் ஒண்ணு. இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு சாரபரமேஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்ததற்கு பின்னாடி ஒரு சில கதைகளும் கூறப்படுது. இந்த திருச்சேறை திருத்தலத்துல ருணவிமோசன பெருமாள் திருக்கோயிலுக்கு மேற்கே பாத்தீங்க அப்படின்னா மற்றொரு திருக்கோயிலும் அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய திருமாலுடைய பெயர் சாரநாத பெருமாள். இவருடைய பெயரை ஒற்றி தான் சார பரமேஸ்வரர்னு இந்த தலத்துடைய இறைவனுக்கும் பெயர் வந்ததா சொல்லுவாங்க. அருள்மிகு சார பரமேஸ்வரரை வணங்கி முடிச்சு நாம அவருடைய கருவறையை வலம் வருவதற்காக வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கண்ணுல முதலா படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா ருத்ராட்சங்களை கொண்டு அழகா கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பந்தல் போன்ற ஒரு தோட்டத்தின் கீழே வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஜொரகரேஸ்வரர். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் இருக்காரு. அதற்கடுத்தது கல்லால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடராஜருடைய திருவுருவமானது இருக்கு. தமிழகத்துல ரொம்பவே சில கோயில்களில் மட்டும்தான் கல்லால் இருக்கக்கூடிய நடராஜரை நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா குரு தட்சிணாமூர்த்தியானவர் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிற வகையில தெற்கு நோக்கி இங்கே அமைந்திருக்காரு. இந்த திருக்கோயிலுடைய ஒரு மூலையில ஸ்தல விநாயகரானவர் அமைந்திருக்காரு. அவர் அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தகடேஸ்வரரும் அபிராமி அம்மனும் அமைந்திருக்காங்க. இவர் இறைவனையும் வணங்கக்கூடிய வகையில ஒருபுறம் மார்க்கண்டேயரும் மறுபுறம் மிருகண்ட மகரிஷியும் இருக்காங்க. இவங்களுடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சப்த கன்னியர்களுடைய திருவுருவங்களானது அமைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய அருகிலேயே விநாயகருடைய திருவுருவமானதும் இருக்கு. இந்த தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய மூலவரான சாரபரமேஸ்வரருடைய கருவறைக்கு நேர் பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரிணவிமோசன லிங்கேஸ்வரர் அருள் பாலிக்கிறாரு. மார்க்கண்டேய முனிவர் தன்னுடைய ஆசிரமத்துல ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி தினமும் பூஜை செய்து வராரு. அந்த முனிவரால் பூஜை செய்யப்பட்ட அந்த லிங்கம் அவருடைய ஆத்மார்த்த லிங்கம்னு அழைக்கப்படுது. இந்த திருக்கோயிலோட சிறப்புகளை பற்றியும் இறைவனுடைய பெருமைகளை பற்றியும் இங்க இருக்கக்கூடிய திரு சுந்தரமூர்த்தி குருக்கள்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் கேட்டிருந்தோம். அவர் முழுமையாவே நமக்கு புரியிற வகையில எளிமையா அழகா குறிப்பிட்டிருந்தாரு. அதை கேட்கலாம் வாங்க.
திருச்சேறை என்னும் இந்த கிராமத்திலே அருள்மிகு ஞானாம்பிகா சமேத சாரபரமேஸ்வரர் திருக்கோயில் அமையப்பெற்றிருக்கிறது. சாரபரமேஸ்வரர் என்பது பிற்காலத்திலே மருவின பெயர். சுவாமி பாடலிலே பெயர் செந்நெறி உடையார், செந்நெறி செல்வனார், செந்நெறியப்பர் என்று மூலவர் போற்றப்படுகிறார். வைஷ்ணவரெல்லாம் ஜாஸ்தியாக இருந்த காரணத்தினாலே பிற்காலத்திலே சாரபரமேஸ்வரர் என்று பெயர் வழங்கப்பட்டது. மூலவர் இந்த திருக்கோயிலிலே சூரியன் வழிபட்ட ஸ்தலம். மாசி மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய தமிழ் தேதியிலே சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களால் சூரியனை பூஜிக்கின்ற சூரிய பூஜை என்னும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். மூலவரை தொடர்ந்து இந்த திருக்கோயிலிலே மார்க்கண்டேயர் ஆத்மார்த்தமாக பூஜித்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி சன்னதி அமைய பெற்றிருக்கிறது. அதே போல மார்க்கண்டேயர் பிறவிக்கடன் தீர்த்தவர் என்று வழிபட்ட ரிணவிமோசன லிங்கேஸ்வரர் மார்க்கண்டேயருடைய பிறவிக்கடனை தீர்க்கும் பொழுது மனிதனுடைய எல்லா கடன்கள் எல்லா கடமைகளும் தீர்ப்பவராக ரிணவிமோசன லிங்கேஸ்வரர் இந்த திருக்கோயிலின் பிரார்த்தனை தெய்வமாக வணங்கி வருகிறார். வருகின்ற பக்தர்களெல்லாம் பொருளாதார கடனுக்காக வருகின்ற காரணத்தினாலே வறுமை நீங்கும் வசிஷ்டருடைய தாரித்ரிய தகன சிவசோத்திரம் என்ற அந்த சோத்திரத்தை சொல்லி மந்திர புட்பத்தால் இறைவனிடத்திலே பக்தர்களை அந்த மந்திர புட்பத்தை கொடுத்து அவர்களை பிரார்த்தனை பண்ண சொல்லி அந்த பிரார்த்தனை இறைவன் இறைவனிடத்திலே சேர்க்கின்றோம். தொடர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த திருக்கோயிலிலே பிரார்த்தனை தெய்வத்திற்கு நடைபெறுகிறது. பதினோரு திங்கட்கிழமை அர்ச்சனை செய்து பதினோராவது திங்கட்கிழமை அபிஷேகம் செய்வது மிக சிறப்பானது. தொடர்ந்து பதினோரு வாரம் திங்கட்கிழமை தோறும் காலை அதிகாலை நாலு முப்பது மணிக்கு ஒரு சிறப்பு அபிஷேகம், கூட்டு பிரார்த்தனை, மதியம் ஒரு சிறப்பு அபிஷேகம், கூட்டு பிரார்த்தனை என சிறப்பாக பிரார்த்தனை தெய்வத்திற்கு வழிபாடு நடைபெற்று வருகிறது. பாலசுப்பிரமணியர் சன்னதி, ஜேஷ்டாதேவி சன்னதி எல்லாம் பிரகாரத்திலே அமைய பெற்றிருக்கிறது. மூன்று துர்க்கை அம்மன் உள்ள சன்னதி, சிவதுர்க்கை, வைஷ்ணவி துர்க்கை, விஷ்ணு துர்க்கை என மூன்று துர்க்கையம்மன் அமையப்பெற்றிருக்கிற சன்னதி, இரண்டு சண்டிகேஸ்வரர், மார்க்கண்டேயர் வழிபட்ட சண்டிகேஸ்வரர், ஸ்தல சண்டிகேஸ்வரர் என்று இரண்டு சண்டிகேஸ்வரர் அமையப்பெற்றிருக்கிறார். அதே போல தேவார பாடல் பெற்ற பைரவர் இந்த திருக்கோயிலிலே விரித்தபல் கதிர்கள் சூலம் வெடுபடு தமறு கங்கை தரித்ததோர் கோலகால பைரவனாய் வேடம் உரைத்து உமை அஞ்ச கண்டு பொன்திருமணிவாய் வில்லாய் சிரித்து அருள் செய்தான் சேறை சென்னறி செல்வனாரே என்று பைரவர் கோலத்தை வர்ணித்து அப்பர் சுவாமிகளாலே தேவார பாடல் பெற்ற பைரவர் இங்கே அமையப்பெற்றிருக்கிறார். அவருக்கு எட்டு அஷ்டமிக்கு அர்ச்சனை செய்து ஒன்பதாவது அஷ்டமி வடமாலை சாற்றி சகசரநாமார்ச்சனை எனும் அந்த வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. சூரியன், அது அடுத்த சன்னதி சூரிய பகவான். அதற்கு அடுத்தாற்போல் பாலசனீஸ்வரர் மிக சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறார். அந்த பாலசனீஸ்வரரை வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் என வரலாறு கூறப்படுகிறது. இந்த பிரகாரத்தில் இதை முடிந்தவுடன் தனியாக ஈசனுடைய இன்னொரு பாகமாக ஞானாம்பிகை கிழக்கு நோக்கி அமையப்பட்டிருக்கிறார். ஞானம் என்றால் அறிவு என்ற அர்த்தம். அந்த ஞானாம்பிகையை நாம் தரிசித்தால் முப்பெரும் தேவியை சந்தித்த தரிசித்த பலன் ஏற்படும். பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் ஞானாம்பிகைக்கு சிறப்பாக வழிபாடு நடைபெறுகிறது என்பதனை தெரிவித்து, இந்த திருக்கோயிலிலே அப்பர் சுவாமிகள் என்ன மாதவம் செய்தனன் நெஞ்சமே என்று பாடியிருக்கிறார். அந்த அளவிற்கு மாதவம் செய்திருந்தால்தான் மூலவர் சென்னரியப்பரை தரிசனம் செய்தலாம். அதே போல பிரகாரத்திலே ஜுரலிங்கேஸ்வரர், ஸ்தல விநாயகர் என்றும் பதினாறாக இருக்க மார்க்கண்டேயர் பூஜித்த ஆத்மார்த்த லிங்கேஸ்வரர், அமிர்தகடேஸ்வரர் அபிராமி சன்னதி, பிரார்த்தனை தெய்வமான ரிணவிமோசன லிங்கேஸ்வரர், மீண்டும் துன்பம் வராமல் இருக்க ஜேஷ்டாதேவி வாழ்வு மூலையிலே வாயு மூலையிலே அமையப்பட்டிருக்கிறார். எல்லா வழக்குகளும் வெற்றியாக, எல்லா காரியங்களும் ஜெயமாக மூன்று துர்க்கையம்மன், எல்லா விவகாரங்களும் வெற்றியாக பைரவர் என்று நமது வாழ்க்கைக்கு தேவையான இவற்றையெல்லாம் பிரகாரத்திலே தந்து தன்னுடைய இதயமாக செந்நெறியப்பர் இதயத்திலே அமையப்பெற்று தன் மனிதனுடைய அறிவாக ஞானாம்பாள் அமையப்பெற்றுள்ள இந்த திருக்கோயில் தலம் மூர்த்தி என்பது மிக சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறது. விருட்சம் என்பது பஞ்ச வில்வத்திற்கு சமமான மாவிலங்கை என்று சொல்லப்படுகின்ற மகாலிங்க இலை என்று கிராம வாக்கிலே சொல்வார்கள். அந்த மாவிலங்கை மரம் என்பது நான்கு மாதங்கள் இலையாகவும் நான்கு மாதங்கள் பூவாகவும் நான்கு மாதங்கள் பட்ட மரம் போலவும் மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்து சொல்வது போல அந்த ஸ்தலவிருட்சம் அமையப்பட்டிருக்கும். அதே போல இந்த திருக்கோயிலுடைய திருக்குளம் பிந்து சுதா என்று அழைக்கப்படுகிறது. அமுதத்திலிருந்து ஒரு சொட்டு விழுந்ததாக ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த திருக்குளம் சிறு குட்டையாக அமையப்பட்டிருந்தது. அதை இப்பொழுது சீர் செய்து நான்கு பக்கமும் கரைகள் கட்டப்பட்டு எப்போதும் சுத்தமான நீர் இருக்கின்ற வகையிலே அந்த திருக்குளத்தினை ஓரளவு சீர் அமைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் நிறைய திருப்பணி உபயம் பெற்று அந்த பணியினையும் நிறைவேற்ற இருக்கின்றோம். ஆகவே மூர்த்தி இந்த திருக்கோயிலிலே அனைத்து மூர்த்திகளும் சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறது. விருட்சம் மனித வாழ்வினை எடுத்து சொல்வதை போல இருக்கிறது. தீர்த்தம் வைகாசி விசாகத்திலே இறைவன் தீர்த்தம் குடிக்கின்ற பிந்து சுதா என்ற அந்த தீர்த்தமும் சீரமைக்க இருக்கின்றோம். ஆகவே ஒரு திருக்கோயில் சிறப்பாக அமைவதற்கு மூர்த்தி, விருட்சம், தீர்த்தம் இவை மூன்றுமே சிறப்பாக அமைய வேண்டும். அந்த சிறப்பான அமைப்பு இந்த திருக்கோயிலிலே அமையப்பெற்றிருக்கிறது. ஆகவே எல்லோருக்கும் எல்லா பிரார்த்தனை நடைபெற பிரார்த்தனை தெய்வமான ரிணவிமோசனலிங்கேஸ்வரரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலங்கையுடைய வேந்தனாகவும் சிவனுடைய மிகப்பெரிய பக்தனாகவும் இருக்கக்கூடிய ராவணன் ஒரு சமயம் கலங்கி போய் நிற்கிறான். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. உலகத்திற்கு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு பொதுமுறை அப்படின்னா அதை திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்குறளுடைய கடவுள் வாழ்த்துல பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஔவையார் தன்னுடைய பாடல்கள்ல கொடியது கேட்கின் நெடிய வெவ்வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடியதே இளமையில் வறுமை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெரும் புலவர்கள் எல்லாமே கடனை பற்றியும் அதனால ஏற்படக்கூடிய துன்பங்களை பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. மனிதர்களிடையே எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாரையும் ஒருங்கா இணைக்கக்கூடிய ஒரு தலையாய பிரச்சனை அப்படின்னா கடன் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடன் பிரச்சனையை நம்ம முடிந்தவரை சீக்கிரமா நிவர்த்தி பண்ணுவதற்கு இங்க இருக்கக்கூடிய இந்த இறைவன் அருள்மிகு ருண விமோசன லிங்கேஸ்வரரை தொடர்ச்சியா பத்து திங்கட்கிழமைகள்ல வந்து அர்ச்சனை செய்து வழிபடணும். பதினோராவது வாரத்துடைய முடிவுல சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்வதால உரிய பலன்கள் கிடைக்கும். இது மூலியமா சீக்கிரமாவே உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடையும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அடுத்த சன்னதியை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அருகிலேயே பாலசுப்ரமணியருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. எல்லா சிவாலயங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுடைய கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய கோஷ்டங்கள்ல துர்க்கையானவங்க இருப்பாங்க. இந்த திருக்கோயில்ல மிகப்பெரிய சிறப்பம்சமா மூணு துர்கைகள் இருக்காங்க. முதலாவதா சிவதுர்கை இருக்காங்க. சிவதுர்கைக்கு அடுத்ததா வைஷ்ணவி துர்கை இருக்காங்க. வைஷ்ணவி துர்கையிலேருந்து அடுத்ததா இருக்கக்கூடிய விஷ்ணு துர்கையை நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரரை சுற்றி தான் வந்து வலம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. அடுத்ததாக விஷ்ணு துர்கையை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு சண்டிகேஸ்வரரையும் நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். இங்க இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் சன்னதியில இரண்டு திருவுருவங்களானது இருக்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். எந்த ஒரு சிவாலயங்களுக்குமே இல்லாத மற்றொரு தனி சிறப்பா இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை பத்தி திருநாவுக்கரசர் தன்னுடைய தேவார பாடல்கள்ல குறிப்பிட்டிருக்காரு. இங்க அருள் பாலிக்கக்கூடிய பைரவருடைய திருமேனியில இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா மேல்கரத்துல சூலமும் மணியும் இருக்கிறது. வேற எந்த ஒரு திருத்தலத்திலையும் பார்க்க முடியாத தனி சிறப்பு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பைரவருக்கு அருகேயே பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானும் சிறிய அளவில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனும் அருள் பாலிக்கிறாங்க. இறைவனை முழுமையா வலம் வந்த பிறகு இறைவனுடைய சன்னதிக்கு இடதுபுறமா பார்த்தீங்க அப்படின்னா அங்க அம்பாளுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த திருத்தலத்துடைய இறைவியான அருள்மிகு ஞானாம்பிகையுடைய சன்னதி தான் இது. இந்த சன்னதியுடைய முன்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அருள்மிகு sakthi விநாயகருடைய திருவுருவமானது இருக்கு. இவருடைய அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா sakthi முருகனானவரும் இருக்காரு. இத்தல இறைவியான ஞானாம்பிகையை தொடர்ச்சியாக வழிபடுவதால ஞானத்துல நல்ல முன்னேற்றமானது ஏற்படும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடிப்பூரம், நவராத்திரி, கந்தசஷ்டி, கார்த்திகை, பிரதோஷம், அஷ்டமிகள், பைரவ சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு எல்லாமே சிறப்பாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த திருத்தலத்துல மொத்தமாக மூணு தீர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முதலாவது தீர்த்தமா கிணறாக பிந்து சுதா தீர்த்தமானது அமைந்திருக்கு. அமிர்தத்துடைய ஒரு துளி வந்து இந்த இடத்துல விழுந்ததால ஏற்பட்ட தீர்த்தம்னு இதை குறிப்பிடுறாங்க. இரண்டாவதா இருக்கக்கூடியது ஞான தீர்த்தம். இந்த ஆலயத்துடைய எதிர்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திருக்குளமானது இருக்கு. மூணாவதா இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேய தீர்த்தம். இந்த திருக்கோயில பல நல்ல திருப்பணிகளானது இப்ப நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த திருக்கோயிலோட இரண்டாவது தீர்த்தமா விளங்கக்கூடிய ஞான தீர்த்தம், அதாவது கோயிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய திருக்குளம். இந்த திருக்குளம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா தூர்வாரப்பட்டு முறையா படிகள்லாம் அமைக்கப்பட்டு இந்த திருக்குளத்தை வலம் வரக்கூடிய வகையில பாதைகளானது அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது போல பல நல்ல திருப்பணிகளானது இங்க நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணிகள்ல நீங்களும் கலந்துக்கணும், உங்களுடைய பங்கும் இந்த திருப்பணியில இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த திருத்தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுக்கு தினம்தோறும் அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்யக்கூடிய பேரு பெற்றவர் தான் சுந்தரமூர்த்தி குருக்கள். இவரை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலில் மேற்கொள்ள வேண்டிய திருப்பணிகள் குறித்து உங்களுக்கு விளக்குவார்.
வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம்.
இந்த திருக்கோயிலானது கும்பகோணத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் thiruserai அப்படிங்கிற கிராமத்தில் அமைந்திருக்கு. இந்த திருக்கோயில் போவதற்கான வழித்தடத்தையும் கூகுள் மேப்பிற்கான லிங்கையும் இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல குறிப்பிட்டிருக்கோம்.